JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாணயத்தாள்களை கால்களால் மிதித்த தியாகி நிறுவனருக்கு பிணை. காணாமல் ஆக்கப்பட்ட விடுதலை புலிகளுடன் தன்னையும் சேர்த்து கொண்டால் பெருமிதம் என வைத்தியர் அர்ச்சுனா அறிவிப்பு. குழந்தைகளை தாக்கும் வைரஸ் தொடர்பில் பெற்றோர் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். மாணவர்களுக்கான புலமை பரிசில் கொடுப்பனவுகள் இன்று முதல் வழங்கப்படும் என அறிவிப்பு. பிரபல பாடகர் உள்ளிட்ட 7 பேரை கொலை செய்வதற்கு வெளிநாட்டில் இருந்து சதித்திட்டம். செய்திகள் தொடர்கின்றன. கல்வி பொதுத்தராதர உயர்தரம் மற்றும் முதலாம் தரம் முதல் 11ஆம் தரம் வரை கல்வி கற்கும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் வழங்கப்படும் புலமைப்பரிசில் உதவித்தொகை இன்று முதல் மாவட்ட மட்டத்தில் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கொழும்பு மாவட்டத்தில் மாணவர்களுக்கு புலமைப்பரிசில்கள் வழங்கும் நிகழ்வு அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அலரி மாளிகையில் இடம்பெற்றது. ஏனைய 24 மாவட்டங்களுக்கான புலமைப்பரிசில் வழங்கும் நிகழ்வு இன்று முதல் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படுகின்றது. பதுளை, மாத்தளை மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டங்களில் நாளைய தினமும், கிளிநொச்சி மாவட்டத்தில் நாளை மறுதினமும் புலமைப்பரிசில் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் வவுனியா, மட்டக்களப்பு, இரத்தினபுரி, கேகாலை, நுவரேலியா ஆகிய மாவட்டங்களிலும், களுத்துறை, மன்னார், அம்பாறை, குருநாகல், கண்டி போன்ற மாவட்டங்களில் எதிர்வரும் 17ஆம் திகதியும் புலமைப்பரிசில் வழங்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. அத்துடன் முல்லைத்தீவு, திருகோணமலை, பொலனறுவை ஆகிய மாவட்டங்களில் எதிர்வரும் 19ஆம் திகதியும், புத்தளம் மாவட்டத்தில் 22ஆம் திகதியும் புலமைப்பரிசில்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இலங்கையில் உள்ள சிறுவர்களிடையே இன்ஃபுளுன்சா வைரஸ் காய்ச்சலின் அறிகுறிகள் அதிகரித்து வருவதாக லேடி ரிட்ஜ்வே சிறுவர் மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். வைரஸ் காய்ச்சலுக்கான அறிகுறிகள் தொடர்ந்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெறுமாறும் வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார். இன்ஃபுளுன்சா என்பது காய்ச்சல் வைரஸ்களால் ஏற்படும் கடுமையான சுவாச தொற்று நோய். எனினும் இந்த நோய் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறும் வைத்தியர் தீபால் பெரேரா அறிவித்துள்ளார். உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி இருமல், தும்மல், காய்ச்சல், தொண்டைப்புண், உடல்வலி மற்றும் சோர்வு ஆகியவை இதன் அறிகுறிகள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றுவது பிரச்சினைக்குரியது எனவும் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது எனவும் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றுவதற்கு அவருக்கு இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு வலியுறுத்தியும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. தேசபந்துவின் நியமனத்தை ரத்து செய்ய கோரிய 8 அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் நேற்று முன்தினம் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜசந்த கோதாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன உள்ளிட்ட உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனுக்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டத்தரணி சுரேன் பெர்னாண்டோ, ஜனாதிபதி சட்டத்தரணிகளான ஷமில் பெரேரா, சாலிய பீரேஸ், விரான் கொரையா, சட்டத்தரணி மனிஷா குமாரசிங்க உள்ளிட்டோர் மனுதாரர்கள் சார்பில் உயர் நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர். மனுதாரர் தரப்பு வாதங்கள் கடந்த 9ஆம் தேதியோடு நிறைவடைந்திருந்தன.
இந்நிலையில் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் நாளாந்த அடிப்படையில் பிரதிவாதிகளின் வாதங்களை செவிமடுக்க உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. வாதங்கள் நிறைவடைந்த பின்னர் இந்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதா இல்லையா என்பது தொடர்பிலான உத்தரவை பிறப்பிப்பதற்கும் உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. பொலிஸ்மா அதிபராக தேசபந்து தென்னக்கோனை நியமித்தமை மற்றும் பொலிஸ்மா அதிபர் பதவிக்கு தேசபந்துவின் பெயரை பரிந்துரைத்தமை ஆகியன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தன்னிச்சையான செயற்பாடு எனவும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் சார்பில் நீதிமன்றில் ஆஜராக இருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரை பொலிஸ்மா அதிபராக நியமித்தமை மற்றும் பொலிஸ்மா அதிபர் பதவிக்கு பெயரை பரிந்துரைத்தமை தவறானது என்ற வாதத்தையும் அவர் முன்வைத்துள்ளார். பாதாள உலக குழுக்களின் பிரபல தலைவரான தற்போது பிரான்சில் தலைமறைவாக இருக்கும் கஞ்சிபானி இம்ரான் மற்றும் துபாயில் தலைமறைவாக இருக்கும் லொக்கு பெட்டி என்பவரும் இணைந்து இலங்கையின் பிரபல பாடகர் மற்றும் நடிகர் ஒருவர் உள்ளிட்ட 7 பேரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரபல பாடகர் மற்றும் நடிகர் உள்ளிட்ட 7 பேர் பாதாள உலக குழுக்களிடமிருந்து லட்சக்கணக்கான பணத்தினை பெற்று அதனை மீள வழங்காத காரணத்தினால் இவ்வாறு அவர்களை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை பட்டியலில் காணப்படுவதாக கூறப்படும் இப்பாடகர் மற்றும் நடிகர் உள்ளிட்ட சிலரை இதற்கு சில வருடங்களுக்கு முன்னர் பாதாள உலகக்குழு ஒன்று திட்டமிட்ட நிகழ்வொன்றிற்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அதில் கலந்து கொள்ள பாதாள உலகக் குழுக்கள் தலைமறைவாகியுள்ள நாட்டிற்கு சென்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் இவ்வாறான தகவல்கள் தொடர்பில் தொடர்ந்தும் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளை செயற்படுத்தி இதன் உண்மைத்தன்மை தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கஞ்சிபானி இம்ரான் மற்றும் லொக்கு பெட்டி எனப்படும் பாதாள உலக குழுக்களின் தலைவர்கள் இருவரும் இணைந்தே கிளப் வசந்தவை கொலை செய்ய திட்டமிட்டதை உறுதி செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தெஹிவளை மிருகக்காட்சி சாலை தொடர்பான பதிவுகளில் பகிரப்படும் சிங்கம் மற்றும் குரங்கின் படங்கள் தவறானவை என்பதை ஹேஷ்டேக் தலைமுறை உண்மை சரிபார்ப்பு தளம் உறுதி செய்துள்ளது. தெஹிவளை மிருகக்காட்சி தொடர்பான பதிவுகளில் பகிரப்படும் சிங்கம் அல்பேனியா நாட்டிலுள்ள தனியாருக்கு சொந்தமான மிருகக்காட்சி சாலையில் 2018ஆம் ஆண்டு காணப்பட்ட சிங்கம் என்பதுடன் பகிரப்படும் விலங்குகளின் படங்களில் உள்ள குரங்கின் படம் இந்தியாவின் அகமதாபாத்தில் 2019ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட படம் என்பதையும் ஹேஷ்டேக் தலைமுறை உறுதி செய்துள்ளது. தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் தனிமையில் உள்ள உடல் மெலிந்த கரடி ஒன்றின் படங்களும் காணொலிகளும் வெளியாகியிருந்தன. இதனை அடுத்து மிருகக்காட்சி சாலையை மூட வேண்டுமென வலியுறுத்தி சமூக வலைதளங்களில் அதிகளவிலான பதிவுகள் பகிரப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்திய தியாகி அறக்கட்டளை நிறுவன தலைவர் நாணயத்தாள்களை கால்களால் மிதித்து கௌரவப்படுத்திய குற்றச்சாட்டில் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். தியாகி நீதிமன்றில் ஆஜர் செய்யப்பட்ட போது அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நடந்த விடயம் தொடர்பில் தியாகி மன்னிப்பு கோருவதாகவும் பணத்தை தூஷிக்கும் வகையில் அவர் இச்செயலை செய்யவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். நோர்வே நாட்டில் இருந்து வரவேண்டிய பெருந்தொகை பணம் கிடைக்காமல் போன மனவேதனை உளைச்சலில் இவ்வாறு அவர் நடந்து கொண்டதாகவும் பெரும்பாலான ஏழை மக்களுக்கு அவர்களின் தேவை கருதி பல்வேறு மனிதநேய உதவிகளை தியாகி வழங்கி வருவதாகவும் நடந்த தவறுக்காக நீதிமன்றில் மன்னிப்பு கோருவதாகவும் அவரது சட்டத்தரணி தெரிவித்தார். இதனை அடுத்து இச்செயற்பாட்டை கண்டித்த நீதவான் 2 லட்சம் ரூபாய் சரீர பிணைகள் இரண்டில் இவரை விடுதலை செய்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வங்கி ஒன்றிற்கு அருகில் 5000 ரூபாவிலான 65,000 ரூபாய் பணத்தை தனது கால்களால் மிதித்து அகௌரவப்படுத்தியதாக தியாகி அறக்கட்டளை நிபுணர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதவியில் இருந்து நானே விலகிக் கொள்கின்றேன் என வைத்தியர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் என காணாமல் ஆக்கப்பட்ட 44,000 பேருடன் என்னையும் ஒருவன் என சொன்னால் அது எனக்கு பெருமிதமே. அந்த வழியில் என்னை கைது செய்ய முற்படுகின்றீர்களாயின் அதையும் தாராளமாக செய்து கொள்ளுங்கள். என்னை பதவியில் இருந்து விலக்க நினைக்கின்றீர்கள் என்றால் அதை செய்ய வேண்டாம். நானே பதவியிலிருந்து விலகுகின்றேன் என வைத்தியர் அர்ச்சுனா தான் வெளியிட்டுள்ள காணொலியில் தெரிவித்துள்ளார். கிளப் வசந்த படுகொலை செய்யப்படுவதை கொலை திட்டத்தை செயற்படுத்தியதாக கூறப்படும் சஞ்சீவ புஷ்பகுமார அல்லது லொக்குபெட்டி நேரலையில் பார்வையிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்திட்டம் செயற்படுத்தப்படுவதை அவர் தனது கைபேசி மூலம் நேரலையில் பார்வையிட்டுள்ளார். கிளப் வசந்த பச்சை குத்தும் நிலையத்தை திறக்க வந்ததில் இருந்து அவர் கொலை செய்யப்படும் வரையிலான செயற்பாடுகளை லொக்குபெட்டி நேரலையாக பார்வையிட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை அத்துருகிரிய பச்சை குத்தும் நிலையத்தில் வைத்து கொலை செய்யப்பட்ட சுரேந்திர வசந்த பெரேரா எனப்படும் கிளப் வசந்தவின் சடலம் பொரளை மலர்ச்சாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலத்தை அங்கு வைக்கக்கூடாது எனவும் அப்படியிருந்தால் மலர்ச்சாலை வெடித்து சிதறும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் இருந்து வந்த தொலைபேசி அழைப்பின் மூலம் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இத்தகவலை அடுத்து மலர்ச்சாலையின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர்.